Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
Lakshmi Ceramics நம்ம ஷாப் அனைத்திலும் top.
Indicus Photo, durable exterior paint with Duro Color Technology.
கரூரில் அவங்க ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க, ரோட் ஷோ மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த நாற்பத்தோரு பேரோட இறந்தவங்களோட குடும்பத்தை தான் சந்தித்து இன்றைக்கி ஆறுதல் சொல்கிறதா இன்றைக்கி வந்திருக்காங்க.
ஃபேஸ் பண்ண முடியாமலாம் அவர் வந்து உள்ளே இல்லை. எல்லாருமே வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த கரூர் மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு, இப்போ பேசிட்டு இருக்காரு. பேசி முடிச்சதும் கண்டிப்பாக அவர் வெளியே வந்து அதுக்கான பதிலடி கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு.
அந்த கூட்ட நெரிசல்ல என்ன நடந்ததுன்னு நிறைய மக்கள் வந்து அதுக்கப்புறம் நிறைய பேசியிருப்பாங்க. அந்த கரூர் மக்களே அது அங்க என்ன நடந்ததுன்றதை அவங்களே கூட சொல்லியிருப்பாங்க. இன்னும் நிறைய சம்பவம் அங்க நடந்திருக்கு, அது அவங்களே வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது சும்மா கிடையாது, அவ்வளோ பெரிய விஷயம். அவர் கொஞ்சமாவது யோசிக்கணும்.
அதுக்கு பின்னாடி எவ்வளோ மர்மங்கள் பின்பம் நிறைய இருக்குது. அது வந்து இப்போ சிபிஐக்கு கொண்டு போயிருக்காங்க.
அவர் சைட்ல இருந்து அவர் என்ன பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ கூட கரூர் மக்களை கூப்பிட்டு சந்திச்சு பேசுறாரு, அவர் சைட்ல இருந்து எல்லாமே பண்றாரு.
நான் வர்ஷினி, மாமல்லபுரத்துலேருந்து வரேன். தளபதி பார்க்கறதுக்காக தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போது கொஞ்சம் கரூர் மக்கள் சந்திக்கிறதுனால துக் இது வந்து ஒரு துக்கத்துக்கான விஷயன்றதுனால பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ இந்த கரூர் சம்பவம் இருக்குல்ல, இத்தனை நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்கல்ல, ஸோ இதுக்கப்புறமா வந்து விஜய் மேல அந்த கிரேஸ் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக அது அதுக்கு முன்னாடி இருந்தது வரைக்கும் கம்மி தான். அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இது இது வரைக்கும் இருந்தது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் அவர் பார்த்துட்டு இருந்தார். அவர் அவர் ஆல்ரெடி கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து எப்படி ஃபேஸ் பண்ண முடியாமலாம் அவர் வந்து உள்ளே இல்லை. எல்லாருமே வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த கரூர் மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு, இப்போ பேசிட்டு இருக்காரு. பேசி முடிச்சதும் கண்டிப்பாக அவர் வெளியே வந்து அதுக்கான பதிலடி கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் மேல ஆகுது. ஸோ வரலாம்ல ஒரு விஜய், ஏன் வரல அவர்?
அவருக்கு இன்னும் அனுமதி கிடைக்கலன்ட்டு தான் நாங்கள் வந்து அந்த மாதிரியான நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. இன்னும் அனுமதி கிடைக்கல. கிடைச்சாருன்னா கண்டிப்பாக வந்து ம மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து எங்கள் வெளி மக்களை வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி மக்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை வந்து பார்ப்பார், எல்லாரையும் வந்து பார்ப்பார்.
அந்த கூட்ட நெரிசல்ல என்ன நடந்ததுன்னு நிறைய மக்கள் வந்து அதுக்கப்புறம் நிறைய பேசியிருப்பாங்க. அந்த கரூர் மக்களே அது அங்க என்ன நடந்ததுன்றதை அவங்களே கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுலயே தெரியும் என்ன நடந்தது, அது அவர் மேல என்ன தப்பு அப்படின்னு ஒண்ணுமே கிடையாதுல்ல. அவரு இது வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு பாதி பேர் பேசுறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது, அப்படி நடக்கல, அது நாங்க அப்படி பார்க்கல. அங்க என்ன நடந்ததுன்றது பாதி மக்கள் அதுக்கப்புறம் அந்த இஷ்யூக்கு அப்புறம் நிறைய நடந்தது. அப்ப அந்த மக்களே பேசியிருக்காங்க, அங்க கூட்ட நெரிசல் எப்படி இருந்துச்சு, அங்க என்னென்ன பா இன்னும் நிறைய சம்பவம் அங்க நடந்திருக்கு, அது அவங்களே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது அதுபடிதான் நாங்க பாக்குறோம்.
சரி, ஒரு பொதுமக்களா இது பண்ணுங்க. இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு இறந்துட்டா அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு இருக்கு?
இருக்கு.
இருக்கு இல்லையா? இப்போ வந்து அந்த இது ஃபில் கேப் வந்து Vijay ஃபில் பண்ண முடியுமா?
கண்டிப்பா முடியாது தான். பட் ஆனா நான் தான் சொல்றேன்ல, அவர் சைட்ல அது எந்த தப்பும் இல்லையே. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, இவ்வளோ கூட்டம் இருக்கு, குழந்தைய கூட்டிட்டு வராதீங்க, பிரெக்னெண்டா இருக்கவங்க வராதீங்க, இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. சொல்லியுமே மக்கள் வராங்கன்னா இப்போ அவரை பார்க்கணும். இப்போ நாங்க எப்படி அவரை பார்க்கணுன்றதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்னா, அதே மாதிரி அவங்க ஊருக்கு அவர் போறாருன்னா பார்க்கணும்னு எல்லா மக்களும் வரதா செய்வாங்க. அந்த கூட்டல் அது அந்த கூட்டத்துல என்ன நடந்ததுன்றது இப்போ சொன்ன மாதிரி சிபிஐ வரையும் போயிருக்கு. இதுக்கப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரிய வரும். அதுக்கு அவர் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அவர் சைட்ல இருந்து அவர் என்ன பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை கரெக்டா பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்ப கூட கரூர் மக்களை கூப்பிட்டு சந்திச்சு பேசுறாரு. அவர் சைட்ல இருந்து எல்லாமே பண்றாருன்னு நான் சொல்றேன்.
சரிம்மா, இந்த ஒரு மாசம் போய் பார்க்கல, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒரு மாசம் போய் பார்க்கல அப்படின்னா அவருக்கு தான் பெர்மிஷன் கொடுக்கலையே, பெர்மிஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் யோசிச்சு நிதானமா என்ன பண்ணணுமோ அதை தான் பண்றாரு. யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும்ல. இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது சும்மா கிடையாது, அவ்வளோ பெரிய விஷயம். அவர் கொஞ்சமாவது யோசிக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு அந்த இடத்துல. திரும்பவும் அவர் அந்த இடத்துக்கு போனாருன்னா திரும்பவும் கூட்டம் கூடும் அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம். ஏன்னா தளபதி வந்தாலே அங்க கூட்டம் தான். திரும்ப அவர் போய் திரும்பவும் அந்த கூட்டம் கூடி திரும்ப அங்க ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு அது வேணாமே அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா இருந்திருப்பாரு.
இப்போ ஒரு பொதுமக்களா வந்து யோசிங்க, இந்த கரூர் சம்பவம் வந்து எப்படி எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை, நடந்த சம்பவத்தை?
அதுக்கு பின்னாடி எவ்வளோ மர்மங்கள், பின்பம் நிறைய இருக்குது. அது வந்து இப்போ சிபிஐக்கு கொண்டு போயிருக்காங்க. அது அதுக்கான வந்து பதிலடி வந்து அதுக்கான பதில் வந்தால் தான் தெரியும். சிபிஐ என்ன சொல்கிறாங்களோ அது அதை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் தெரியும். அவங்களோட ஆன்சர் என்னவோ அதுதான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும்.
Vijay வந்து நம்ம கரூரில் பார்த்தோம், ஏகப்பட்ட கூட்டம் வந்தது. சரி, இன்னைக்கு இங்கே வந்திருக்காரு. நம்ம சென்னை மக்களும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்களும் எவ்வளோ பேர் இங்கே கூட்டம் வந்திருப்பாங்க, எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் தான் வந்தேன் நான். நீங்கள் பொழப்ப விட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா கரூரில் பார்த்த கூட்டம் இங்கே அந்த அளவில் ஒரு கொஞ்சமாச்சு இருக்கும். ஏன்னா Vijay எங்கே போனாலும் கூட்டம் வருது. சப்போஸ் இங்கே ஒரு கூட்டம் இருந்தால் நம்ம அந்த கூட்டத்தில் நம்மளும் ஒரு ஆளாக நிற்கலாம் தான் வந்தேன்.
இந்த கரூர் சம்பவத்தை பத்தி தெரியுமா உங்களுக்கு? என்னாச்சு ஏதாச்சும்?
கரூரில் அவங்க ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க, ரோட் ஷோ மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்திருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போன விஷயம் தானே, இதில் நம்ம புதுசாக சொல்கிறதுக்கெலாம் எதுவும் இல்லை. இன்றைக்கி அந்த நாற்பத்தோரு பேரோட இறந்தவங்களோட குடும்பத்தை தான் சந்தித்து இன்றைக்கி ஆறுதல் சொல்கிறதா இன்றைக்கி வந்திருக்காங்க. அதை பார்க்க தான் நானும் வந்திருக்கேன். என்ன நடக்குதுன்னு எல்லாம் எல்லாம் உள்ளே இருக்காங்க, வெளியே ஒன்றும் தெரியல. வெளியெல்லாம் எப்போதும் போல் அவங்களோட காட்ஸ் மட்டும்தான் வெளியே, பிளாக் மட்டும்தான், அதை மட்டும்தான் பார்க்க முடியுது, வேறு எதுவும் பார்க்க முடியல.
இல்ல, அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது இதுக்கு முன்னாடி எதனா பாத்துருக்கீங்களா? இறந்த கூட்ட நெரிசல் இறந்த இது இந்த அளவுக்கு இறந்ததை கேட்டிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நம்ம இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா நமக்கு வயசு அந்த அளவுக்கும் கிடையாது, அரசியல் அனுபவமும் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்ததுல இந்த கூட்ட நெரிசல், அரசியல் கூட்டத்துக்கு போய் கூட்ட நெரிசலில் இறந்தவங்கன்னு இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது இல்லை. இதுதான் புதுசாக இருக்குது. இது வந்து நாற்பத்தோரு குடும்பங்களோட மனநிலை தான் எப்படி இருக்குன்றது அது அவங்கவுங்களோட கணிப்பு தானே, நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா நான் அனுபவப்பட்டிருந்தா எனக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த வழியை தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்தந்த வழி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கி வந்திருக்காங்க, என்ன சூழ்நிலைன்றது தெரியல. ஏன்னா நம்ம தமிழோட மரபுன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி முப்பதாவது நாள். ஆக்சுவலாக சொல்ல போனால் இன்றைக்கி முப்பது தான்.
ஏன்னா கடந்த மாதம் இருபத்தி ஏழு கரெக்டாக இன்றைக்கி பார்த்தா இருபத்தி ஏழு முப்பதுன்றது தமிழோட மரபு. முக்கியமான ம மரபுனா என்ன, அந்த தீபாவளி பொங்கல் பண்டிகைலாம் கிடையாது. இறந்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான சடங்குல ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் முப்பதாம் நாள் கொண்டாடுவோம். கொண்டாடுறது கிடையாது, அவங்களுக்கு படையல் வச்சு சில விஷயங்களை வந்து நம்ம முன்னோர்களுக்கு அந்த இறந்தவங்களுக்கான சில விஷயங்கள் பண்ணுவோம். அதை தாண்டி இன்றைக்கி இங்கே வந்திருக்காங்கன்னா அது என்ன மாதிரியான மனநிலைன்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் வேறு எதுவும் சொல்ல, ஏன்னா இது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கும் அடிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா. நான் என்னோடய சூழ்நிலையாக இருந்தால் இன்றைக்கி அந்த மரபை விட்டு நான் வந்திருக்க மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக இறந்தவங்கன்றதே என்ன குடும்பத்தில் ஒருத்தங்களா இருந்தாலும் இன்றைக்கி நான் இன்னையிலேருந்து அவங்க எங்களுக்கு கடவுளாக தான் பார்க்குறேன். அப்போ அந்த கடவுளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்க்க வேண்டியதாக இருந்திருக்கும். அதை தாண்டி வந்திருக்காங்கன்னா அது அவங்கவுங்க மனநிலைமை தானே. இதில் யார் மேலே தப்பு இருக்குது இல்லைன்றது ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும், ஒரு இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு, அதாவது இந்த சம்பவம் முடிஞ்சு ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் நம்ம தவெக தலைவர் Vijay அவர்கள். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஎம் சாருன்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் அவர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஏதோ ஒரு அவங்கக்கிட்ட ஒரு உண்மை தன்மையோ இல்லை ஏதோ ஒரு ஆதாரமோ இருக்குதுன்ற பட்சத்தில் தான் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர்ன்றது வந்து ஒருத்தருக்கான அவர் கிடையாது. இந்த தமிழ் மொத்த தமிழகத்துக்கும் அவரோட மு முதலமைச்சர், அவருக்கு நமக்கான முதல்வர் அவர். அவங்க மேலே ஒரு பழி வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அப்போ இவர் வந்து நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்குன்னா அது தெளிவாக மக்கள்கிட்ட காமிக்கலாமே. கோர்ட்டில் போயிட்டு எந்த இன்றைக்கி நான் ஓட்டு போடுறேன்னா இப்போ நான் தான் ஓட்டு போட போகிறேன். கோர்ட்டில் இன்றைக்கி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து எல்லாரும் போய் தாவாக்காக்கு ஓட்டு போடுனா யாரும் ஓட்டு போட போகிறது கிடையாது. நான் நம்பினா தான் நான் வந்து தாவாக்காக்கு ஓட்டு போட போகிறேன். நான் நம்பினா தான் திமுக தேவையில்லைன்னு முடிவெடுக்க போகிறேன். இது வந்து மக்களை சந்திக்காமல் அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது இன்னைக்கு பொதுவெளியில் சொல்லியிருக்கலாமே.
இப்போ Vijay பண்ணது சரியா? ஏன்னா நடந்து முப்பது நாள் ஆகுது, இதுவரையும் வரல. இப்போ வந்து மக்கள் கரூர் போகாம இப்போ வந்து நின்று பாக்குறாரு. Vijay செய்தது சரியா சரியா தவறா?
இது சரியாக தவறான்னு சொல்கிறத விட அவர் என்ன மனநிலையில் இருக்கிறான்றது நம்ம ஓரளவுக்கு பார்த்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் அரசியல் பண்ணுறாரான்றது தெரியல நமக்கு. ஏன்னா அவர் இன்னமும் வந்து அந்த திரைப்படத்தில் அந்த பாணியிலே இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த கரூர் மீட்டிங்லேயும் இங்கேருந்து கிளம்புனாங்க, ஃப்ளைட்டில் போனாங்க, தனி ஃப்ளைட்டில் தான் போனார், இறங்குனாரு. அங்கேருந்து காரை பிடிச்சி அங்கே எங்கே மீட்டிங் நடக்குதோ அந்த ஸ்பாட்டுக்கு போனாங்க. ஷூட்டிங்கில் எப்படி பண்ணுவாங்களோ சேம் அதே மாதிரி தான், வேறு மாற்றமே கிடையாது. ஷூட்டிங்னா ஒரு ஸ்பாட் ஒன்று சொல்லுவாங்க, இங்கேருந்து கிளம்புவாங்க, அங்கே போய் இறங்குவாங்க, வேறு ஒன்று போவாங்க, அங்கே மேக்கப் போடுவாங்க, கீழே இறங்குவாங்க, ஷூட்டிங் முடிப்பாங்க, ஆன் ஸ்பாட் அதோடு முடிஞ்சிட்டும் பேக்கப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. சேம் அதே மாதிரி தானே இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்னமும் அப்படியே தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த நடிகர் தன்மையிலேருந்து தலைவராக வரல. தலைவர்னா மக்களோட மக்களாக வந்துடணும். இது உண்மையிலேயே அவங்க வந்து பண்ணியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம். அவங்க பண்ணுறது விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை தவறி விட்டுட்டாங்க. இது அவங்களுக்கு அதாவது வந்து இந்த சம்பவத்தில் உண்மையோ பொய்யோ, ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு, அந்த வாய்ப்பை வந்து தவறி விட்டுட்டாங்க தலைவர்.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ இவ்வளோ நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களால வந்து எப்படி எதிர்பார்க்க வருவாரா அவர் Vijay?
இல்லை, இன்னமும் இந்த விஷயத்துலேருந்து இது தாண்டி அவங்க வந்து களத்தில் எந்த அளவுக்கு இறங்கி எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக பண்ணுறாங்களோ கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா எல்லா மக்களுமே வந்து எ- எதிர்பார்க்கறது என்னன்னு கேட்டால் ஒரு புது சக்தி, புது சக்தின்றத மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அப்படின்ற பட்சத்தில் மக்களுக்கான விஷயங்களை இவங்க இறங்கி எந்த அளவுக்கு போராடுறாங்களோ கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள்ன்றது நூறு சதவீதம் உண்மையாக இருக்குது. ஆனால் இவங்க திரும்ப திரும்ப இதே விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வாய்ப்புகள்ன்றது கம்மி தான். ஏன்னா எல்லாருமே மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. மாற்றத்துக்கான முக்கியமான விஷயம் வந்து மக்களோட மக்களாக வந்து நெருங்கினா தான் தெரியும். ஏன்னா எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லணும்னா அப்போ நீங்கள் எங்ககிட்ட வரணும். அப்போ நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கை வந்தால் தானே உங்களுக்கு நான் செய்ய முடியும். நீங்கள் வராமலே இருந்தால் நான் எப்படி உங்களை நம்புறது சொல்லுங்கள்.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
Lakshmi Ceramics நம்ம ஷாப் அனைத்திலும் top.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.